Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் தான் கிளம்ப போகிறோம். அவரும் ரெடி ஆயிட்டாரு, நானும் ரெடி ஆயிட்டேன். மாமியார் வந்து saree வேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வேர் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து என்னோட அவுட்ஃபிட்டும் அதுக்கப்புறம் மாமியார் அவுட்ஃபிட்டும் ரெண்டு பேரும் சேர்த்தே வந்து பேக் கேமராவில் உங்கள்கிட்ட காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு என்னோட video பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். அதே இல்லாமல் 6 வருஷம் கழிச்சு தான் நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போக போகிறேன். அதனால் வந்து நான் எந்த அளவுக்கு வந்து கிராண்டாக வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த அளவுக்கு கிராண்டாக போட்டது. எப்படி இருக்கு, என்ன இதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து பேக் கேமராவில் உங்களுக்கு என்னோட அவுட்ஃபிட்டை காட்டுறேன். சரி வாங்க, அங்கே போய் பார்க்கலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மாமியாரோட அவுட்ஃபிட் இதுதான். நேற்று video போட முடியல, ஏன்னா அங்கேயே தங்கிட்டேன். ஸோ அதனால தான். இது வந்து என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பட் கை தான் கொஞ்சம் வந்து ஏடா கூடம் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் மாமியாருக்கு வந்து செப்பல் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போனேன். செப்பல் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு அந்தளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பிடிக்கவே இல்லை. கலர் நல்லாயிருக்கும், இல்லைன்னா மாமியார் காலுக்கு போடும்போது அது அந்த அளவுக்கு எடுப்பாகவும் இருக்காது. மாமியாருக்கு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர், இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே பிடிக்காது. இந்த மாதிரி red colour, maroon colour, black colour இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. எங்கேயாவது போகும்போது வரும்போது தான் அவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னும்போது நல்லதாகவே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். பட் லாஸ்ட்டில் நாங்கள் ஃபஸ்ட்டில் எதை பார்த்தோமோ அதே வந்து செலெக்ஷன் பண்ணோம். இப்போ மாமியார் போடுறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து போட்டாங்க. இதை போட்டதுமே எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. அதை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இந்த செப்பல் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து இது கொடுத்து பார்த்தாங்க. சுத்தமாகவே நல்லாவே இல்லை காலுக்கு. நான் சொன்னேன் இது எல்லாமே வேண்டாம். அப்போவும் நாங்கள் வந்து இன்னுமே யூனிக்காக ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தோம். லாஸ்ட்டில் வந்து எங்களுக்கு அதை தான் பிடிச்சிருந்துச்சு. மாமியார் அதை தான் எடுத்தாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க அங்கே போய் ஃபங்க்ஷனை பார்க்கலாம். அங்கே எப்படி சவுண்ட் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
ସୁଟିଂ ଚାଲିଛି, ସୁଟିଂ।
ନା, ଥାଉ। ଏଇଠି, ଏଇଠି।
பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து சேட்டை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சாமி. இது வந்து மாமியாரோட அப்பா, இவங்க வந்து தாத்தா. இவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவங்களும் அதே மாதிரி என்னை வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். எப்போ போனாலுமே வந்து அவ்வளோ ஸ்மைலாக வந்து இன்வைட் பண்ணுவாங்க. வீட்டுக்கு போகணும் அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இவங்க தான் பூஜை பண்ணுவாங்க. இங்கே இவங்க வந்து எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. இவங்க வந்து ஐயர் அப்படின்றதுனால எல்லா இடத்துலையுமே பூஜை பண்ணுவாங்க தாத்தா. அந்த ஐயர்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குமா. அவங்கவுங்க வந்து இந்த இந்த சாமிக்கு வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே வந்து எழுதி இந்த மாதிரி இந்த நாளில் இவங்க பண்ணலாம், அந்த நாளில் அவங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து முக்குட்டம், அதுக்கப்புறம் இது ஸ்வீட்ஸு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து சாமிக்கான ஒரு துணி, குங்குமம், இந்த மாதிரி நிறைய வந்திருந்தாங்க. மயிலோட இறகை கூட மாமியார் வந்து கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு கலசம் வச்சுருப்பாங்க. கலசத்தை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது வந்து எப்படி வந்து ட்ரம்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதை ஊற்றிக்கிட்டே வந்திருந்தாங்க. இப்போ வந்து தாத்தா வந்து இந்த முக்குட்டம் வந்து அந்த பையன் வந்து யூஸ் பண்ணுவான். ஸோ அதனால் சாமிக்கு தலைக்கு மேலே வச்சுட்டு அதை வந்து எடுத்துகிட்டு வரவும். இங்கே பாருங்கள் எப்படி வந்து பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே. இவங்க வந்து நல்லா காமெடி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து சிவன் கோவில். இதை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டியிருப்பேன். பட் ரொம்ப புகை மூட்டமாக இருக்கிறதுனால ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து தெரியல. சும்மா நான் உங்ககிட்ட காட்டினேன். இங்கே வந்து ஒடிசாவில் வந்து நம்ம சிலை வைக்கிற மாதிரி எல்லாம் வைக்க மாட்டாங்க. அது பாதாள லோகத்துலேருந்து வெளியில் வர்ற மாதிரி தான் சாமி மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஹோமம் போட்டுட்ருக்காங்க. அதுவும் பச்சை அரிசியில் வந்து போட்டுட்ருக்காங்க பாருங்கள். எப்படி வந்து புள்ளி புள்ளியாக போட்டு ஹோமம் போட்டு விட்டுட்டாங்க. மாமியார் பாருங்கள் இப்போ வந்து அந்த கலசம் எடுத்துகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்க எடுப்பாங்க. இவங்க எடுத்துப்பாங்க. இவங்க எடுத்துகிட்டு போய் எல்லார் வீட்லேயுமே போய் தண்ணி வந்து கேட்பாங்க.
எல்லா வீட்லேயும் வந்து ஒவ்வொன்றா கேட்பாங்க. இப்போ பாருங்க, ட்ரம்ஸ் எல்லாமே திருப்பி அதே மாதிரி மோளம் பண்ணி அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. வெறும் அவங்கவுங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கிட்ட மட்டும்தான் போய் தண்ணி கேட்பாங்க. தண்ணி வந்து கொடுப்பாங்க, பாதி பாதி தண்ணி. அந்த தண்ணியை தான் எடுத்துகிட்டு போய் பையனை வந்து குளிக்க வைக்கணும். ஸோ அதனால தான் இது வந்து தொடர்ந்து ஒரு 4 நாள் ஃபங்க்ஷன் தான் இது. இதில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, பட் மாமியார் சொன்ன அளவு தான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ஐயர் சின்ன வயசுல ஐயர் பண்ணணும் அப்படின்னா 12 வயசில் பண்ணுவாங்க, இல்லைன்னா 7 வயசில் பண்ணுவாங்களாம். இது வந்து 7 வயசு பையனுக்கு தான் பண்ணுறாங்க. பாருங்கள், இப்போ வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஸ்வீட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். பாதி நம்மளுக்கு புரியாமலும் இருக்கும், பாதி நம்மளுக்கு புரிஞ்சுக்கிட்டும் இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பட் நான் வந்து போகலை. ஏன்னா நம்ம தமிழ் பொண்ணுன்றதும் தாண்டி எனக்கு கையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய மாதிரி இது பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயே நான் வந்து பாதி வந்து அந்த அளவுக்கு ஃபங்க்ஷனில் வந்து மிங்கிளாக இருக்கலை. எனக்கு எந்த இடத்துல ரொம்ப தேவையோ அப்படின்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல மட்டும் மம்மிக்கு சொன்னேன், என்னை மட்டும் கூட்டிகிட்டு போங்க, நான் மாமா வீட்டிலேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே இருந்துட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டேன். இது வந்து இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் பாருங்கள். இப்போது மோளம் தாளம் எல்லாமே பண்ணிக்கிட்டு போகிறோம். போனதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து வச்சு அதை வந்து பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணதுக்கப்புறம் பையனை கூட்டிகிட்டு வருவாங்க. அது எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லணும். இங்கே வந்து டென்ட் எல்லாமே போட்டு இங்கே சமைச்சு இங்கே நைட் சாப்பிட்ற மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. சாமி கிட்ட பாருங்கள், இங்கே ஒரு சாமி இருக்குது, வீட்டு பக்கத்தில் ஒரு சாமி, அங்கேயும் பூஜை பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், இது எல்லாமே சமையலுக்கான எல்லா ப்ரிப்ரேஷனுமே வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். ஆனால் சாப்பாடு சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் என்னால் காட்ட முடியல. ஏன்னா எனக்கும் ரொம்ப முடியல உடம்பு அந்த அளவுக்கு. அதனாலயே தான் இது வந்து குழம்பு, சாப்பாடு, கீரி, அந்த பாயசம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே கீரின்னு சொல்லுவாங்க. அந்த அம்போ ஆச்சாரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மாங்காய் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் என்னோடய ஹெல்த் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பையனை கூப்பிட்டுட்டு வந்துட்டு ஆல்ரெடி வந்து 3 நாளைக்கு பூஜை பண்ணி இந்த மாதிரி கழுத்தில் பாருங்கள், அவன் கழுத்தில் எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து கயிறு. அந்த கயிறு போடுறதுக்காக தான் இந்த அளவுக்கு வந்து பூஜை பண்ணி நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. அரிசி அதுக்கப்புறம் பாக்கு வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து இது வந்து சமையல் செய்கிற இடம். ஆனால் ஒரு சைடில் சமையல் செஞ்சுட்டு ஒரு சைடில் பூஜை முறை வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். ரெண்டு பக்கமும் சமையல் வைக்கிற மாதிரி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், அவங்களோட சித்தி வந்து தூக்கிட்டு இருக்காங்க. தூக்குனதுக்கப்புறம் வந்து அம்மிக்கல் எடுத்துகிட்டு வருவாங்க. அம்மிக்கல் எடுத்துகிட்டு வந்து அவங்க என்ன முறை வேணுமோ அவங்களுக்கு வந்து சித்தி முறை வேணும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து உட்காந்து அவங்க மடியில் உட்காந்து வச்சு மஞ்சள் தேய்ச்சி இது பண்ணுவாங்க. பாருங்கள், இவங்க தான். இவங்க வந்து பின்னாடி இந்த மாதிரி உட்காரவங்க. அதுக்கு மேலே வந்து அந்த பையனை உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி காலை வந்து இது பண்ணி விட்டுருவாங்க. பண்ணி விட்டதுக்கப்புறம் மஞ்சள் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருப்பாங்க. ஏன்னா கடையில் இருக்கிற அந்த மஞ்சள் வாங்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பூஜை பண்ண எல்லா திங்ஸுமே இங்கே கொண்டுட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் ஸ்வீட் வச்சு சாமிக்கு படைக்கிற மாதிரி படைச்சிடுவாங்க. பாருங்கள், ஸ்வீட் எல்லாமே எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக கிள்ளி போட்டு இந்த மாதிரி தண்ணி சுற்றி விடுவாங்க. அருகம்புல்லும் அதுக்கப்புறம் வந்து பச்சை அரிசி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், முதல்ல வந்து மஞ்சள் தேய்ச்சி விடுறாங்க. அதுக்கப்புறம் பையனுக்கும் தேய்ச்சி விடுறாங்க. அங்கே வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு லைவாகவே அந்த சவுண்டோட வந்து உங்களுக்கு காட்டுறேன். நான் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன், பட் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. மாமியாரும் வந்து பூசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நானும் நடுவில் பூசுவேன், நீங்களே பாருங்கள். ஏன்னா என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, கை வேறு அந்த மாதிரி இருக்கவும் பரவாயில்ல, கொஞ்சம் மட்டும் பூசி விடு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பூசி விட்டேன். சரி, அங்கே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ନନ୍ଦକୁ ଛେଚିଦେଲି।
ସେ ଯୋଉ ପିଙ୍କ କଲର ସାର୍ଟଟା ଯେ ପିନ୍ଧିଛି, ସେ କଣ ଡେଲିଭରି ଅଛି? ଆଉ
ପେଟ ସେମିତି।
ପେଟ ସେମିତି।
பார்த்துருப்பேன்னு நினைக்கிறீங்க. திருப்பி வந்து பச்சை அரிசி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த கவுடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கவுடி, அது வச்சு அவனை வந்து குளிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறோம். அதுவும் இல்லாமல் அவன் குளிக்கிற இடம் வந்து யாரும் வந்து காலை வந்து தொடக்கூடாது, அந்த அளவுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மா வந்து ஒரு கிண்ணம் மாதிரி கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். அதை வந்து கீழே வச்சுட்டு அது மேலே நின்று குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க.
கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு கல் மேலே ஒரு மூடி மாதிரி வைக்கிறாங்க. அது மேலே அந்த காசு, அதுக்கப்புறம் அந்த பாக்கு வச்சு பாக்கு மேலே அதை மூடி வச்சுட்டு அதை மேலே நின்று அந்த கலசத்துல இருந்து நம்ம எல்லார்கிட்டயும் வந்து தண்ணி வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து உடைக்க சொன்னாங்க. அவனால் உடைக்க முடியல. ஆனால் இவனை பார்த்தா 7 வருஷம் பையன் மாதிரியே தெரியுது, குட்டி பையன் மாதிரியே தெரியுறான். பட் கண்டிப்பாக இவனுக்கு வந்து 7 வருஷம். அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணியை வந்து இந்த மாதிரி மாங்காய் இலையில வந்து இந்த மாதிரி தெளித்து விடுவாங்க. தெளித்து விட்டதுக்கப்புறம் அவனை வந்து இந்த மாதிரி சுற்றியும் இந்த மாதிரி தெளித்து விடுவாங்க. அவன் பக்கத்தில் யாருமே நிற்கக்கூடாது, மற்றவங்க யாருமே. ஸோ அதனால தான் இவங்க வந்து கையில் உடச்சிட்டாங்க. உடச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து இது பண்ணிவிட்டு முதல்ல வந்து கை கால் எல்லாமே நல்லா கழுவிட்டாங்க. ஏன்னா ரொம்ப குளிராக இருந்துச்சு, மழையும் வேறு வந்துட்டு இருந்துச்சு. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் பையன். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து குளிச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பச்சை தண்ணி தான் குடிப்பாங்க. மழையும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு இருக்கும்போது நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கள். இவனை குளித்து முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வந்து நிறைய இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். காலையிலேருந்து காலையில் 4 மணிலேருந்து ஈவினிங் இன்னியோட லாஸ்ட் ஆகிடும். இதோட எக்ஸ்ட்ரா பிட் வந்து இன்னுமே இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒரே வீடியோவில் லென்த்தாக வந்து காட்ட முடியாது இல்லையா, ஸோ அதனால தான் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வேணாம் அப்படின்னா நான் அப்லோட் பண்ணல. பாருங்கள், எல்லாருமே குளித்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நாங்கள் வந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இவனுக்கு வந்து காது குத்துவாங்க. இவங்க வந்து அத்தை மாமா முறை வேணும். மடியில் வந்து உட்காந்து தான் குத்துவாங்க. பட் இவங்க வந்து தனியாக தான் உட்கார வச்சு இந்த மாதிரி ஊசியை வச்சு அவங்க அவங்களே குத்திக்கிட்டு கயிறு மாதிரி கயிறு போட்டு இது பண்ணுவாங்க. குத்தும்போது வந்து ஒரு டைம் மட்டும்தான் கொஞ்சம் அளவுனா, மற்றபடி அந்த அளவுக்கு எல்லாமே ரொம்ப அளந்து டார்ச்சர் பண்ணலை. ஸோ அதனால் ஸ்வீட் வந்து வாயில் வச்சுட்டாங்கன்னா அந்த அளவுக்கு குத்தும்போது வலி தெரியாதுன்னு சொல்லுவாங்களாம். அதனால் எந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா அவனால் சாப்பிடவே முடியல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கயிறில் வந்து இந்த மாதிரி எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி கயிறில் வச்சாங்கன்னா அது எப்படி இருக்கும் ஹோல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் இருக்கும். அவங்க நினச்சாங்க அப்படின்னா இயரிங் போடலாம், இல்லை அப்படின்னா விட்டுடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த காது குத்தியாச்சு பாருங்க. பிளேடு கொடுத்தா கட் பண்ணி விட்டுறாங்க, கட்டி விட்டாங்க ஒரு சைடு, இன்னொரு சைடும் அதே மாதிரி குத்த போவாங்க. அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வந்து வைப்பாங்க அந்த இடத்துல. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி காற்று குத்துனாங்கன்னா சந்தனம் வைப்பாங்க, மொட்டை அடித்தாங்கன்னா சந்தனம் வைப்பாங்க. குளித்து முடிச்சதுக்கப்புறம் மொட்டை அடித்து இந்த மாதிரி உட்கார வச்சுருக்காங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாவம் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். எந்த அளவுக்கு பூஜை பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். எங்கள் சைடில் எல்லாமே என்னென்னவோ இருக்குது, எனக்கே தெரியாது இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ட்ரன்ஸில் வந்து கொஞ்சம் video எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த வந்துட்டு தார்பாய் போட்டு டென்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே வந்து டிஜே மாதிரி இங்கே உட்காந்துட்டு அவங்க ஏதாவது பூஜை பண்ணும்போது அந்த மோளம் வாசிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வாசிச்சுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, எல்லாரையுமே காட்டிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து மருமக அப்படின்றதுனால போய் எடுக்க முடியாது இல்லையா, அதனால என்னோட மாமா பொண்ணுக்கிட்ட கொடுத்துருந்தேன். அவள் தான் இது பண்ணியிருந்தா. பன்னீர் எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பார்க்கும்போது செம்ம டெம்டிங், பட் வந்து என்னால் சுத்தமாக சாப்பிடவே முடியல, அந்தளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் காது குத்தி முடிச்சதுக்கப்புறம் இவங்க பூஜை முறைகள் வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. நல்லா ஹோமம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே நைட் ஃபுல்லாகவே, நேற்று எடுத்த video நேற்று நைட் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டே இருப்பாங்க. அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் ஏதுன்னு சொல்லிட்டு சுத்தமாகவே தெரியவே தெரியாது. ஆனால் உள்ளே வந்து பாருங்கள், இங்கே வந்து கெஸ்ட் எல்லாமே வந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த பையனோட அக்கா, அவங்களோட ஃப்ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான video வந்து இதோடவே முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. Okay, bye bye.